திண்டுக்கல் உழவர் சந்தை அருகே ஒன்றிய அரசை கண்டித்து திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் திண்டுக்கல் என்ஜிஓ காலனி பகுதியில் உள்ள உழவர் சந்தை அருகே பொதுக்கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான ஐ.பி. செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளருமான ஐ. பெரியசாமி கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் இந்நிகழ்வில் திண்டுக்கல் வடக்கு ஒன்றிய செயலாளர் நெடுஞ்செழியன், தலைமை கழக பேச்சாளர் மதுரை பாலா, இளம் பேச்சாளர் சுகாசினி, திண்டுக்கல் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா மற்றும் மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் நமது ஒரே இலக்கு.
இந்தியாவிலே ஒரு தலைசிறந்த ஆட்சியை தலைசிறந்த முதல்வராக எல்லா துறைகளிலும் இந்தியாவிலே முதல் இடம் தமிழகம்தான், தமிழகம்தான், தமிழகம்தான் என்று நாம் சொல்லவில்லை, அகில இந்தியாவே போற்றிக் கொண்டிருக்கிறது. அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன செய்கிறார் என்பதை பார்த்து பார்த்து காப்பியடித்து நம்முடைய முதலமைச்சரை பார்த்து பின்பற்றக்கூடிய அத்தனை மாநிலமும் இந்த இந்தியாவில் இருக்கிறது. ஆனால் மோடிக்கு மட்டும் அது தெரியல. பிஜேபி பற்றி நான் பேச விரும்பவில்லை. என்னவென்றால், இன்றைக்கு தொழில்துறை மட்டுமல்லாமல், விவசாயத்துறை மட்டுமல்லாமல், ஏழை எளிய மக்களுக்கு மட்டுமல்லாமல், கிராமப்புறங்களில் வாழ்கின்ற மக்களுக்கும் அனைத்து திட்டங்களையும் ஒன்று சேர்ப்பதிலே இதுவரை எந்த மாநிலமும் அரசியல் வரலாற்றிலே நிறைவேற்றவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். காரணம், இங்க கூட நீங்க வந்து அவங்க பேசுறாங்க, மொழிக் கொள்கை பத்தி பேசுறாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம முழக்கம் இருக்கு, கலைஞர் சொல்லியிருக்கின்ற முழக்கம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம் என்பதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய முழக்கம். 5 முழக்கங்களை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் கலைஞர் அவர்கள். அந்த 5 முழக்கங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இன்னும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. மத்தியில் இருக்கின்ற அரசு இந்தியை திணிக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் ஒருபொழுதும் நடக்காது. இருமொழி கொள்கைதான். ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் போராடி தங்கள் உயிர் தியாகங்களை செய்து இரத்த மாறாக ஓடி பெற்ற உரிமை தாய்மொழி தமிழ் செம்மொழி என்ற அந்தஸ்து தமிழ்நாட்டில் என்றும் இந்திக்கு இடமில்லை. இந்தியை என்றைக்கும் தமிழகத்தில் நுழைய விட மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதனால்தான் இருமொழி கொள்கையை இங்கே பின்பற்றுகிறோம். மும்மொழி கொள்கையை படிக்கிறோம்னு எந்த சட்டத்தில் இருக்கு? அரசியல் சட்டத்தில் இருக்கா? எதுக்கு அதை எப்படி திணிக்க முடியும்? கல்விக்கு கொடுக்கக்கூடிய நிதி இதுவரை 67 நம் ஆட்சி பீடம் ஏறியதற்கு பின்னால் இருந்து இன்றைக்கு வரை எந்த ஒரு அரசும், மத்தியில் இருக்கக்கூடிய அரசுகள், வாஜ்பாய் அரசு, அது இந்த காங்கிரஸ் அரசு, எல்லா அரசும் இருந்து வந்திருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசும் மூன்றாவது முறையாக இருக்கிறது. நீங்கள் மும்மொழி கொள்கையை படித்தால்தான் உங்களுக்கு நிதி கொடுப்போம் என்பதற்கு அரசியல் சட்டத்தில் இடம் இருக்கிறதா? எங்க இருக்கு? நீங்க மதத்தின் பெயரால் நீங்கள் நாட்டை பிளவுபடுத்த எண்ணுகின்றீர்கள். இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அரசியலமைப்பு உருவாக்கியது அந்த அடிப்படையில் தான்.